நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஜூலை மாதம் முதல் ஓய்வூதியர்கள் வங்கி கணக்கில் ஆயிரத்தி நூறு ரூபாய் பென்ஷன் புதிய உத்தரவு, என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பகுதியை சேர்ந்தவர்கள் எந்தெந்த பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த பென்ஷன் உயர்வின் மூலமாக பயன்பெற முடியும், இந்த பென்ஷன் உயர்வு எப்பொழுது முதல் நடைமுறைக்கு வருகிறது, ஒவ்வொரு மாதமும் இதற்கான ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு ரூபாய் வழங்கப்படுகிறதா, ஒவ்வொரு மாதமும் எந்த தேதியில் இந்த ஆயிரத்தி நூறு ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும், அதற்கான தேதிகள் ஏதும் குறிப்பிடப்பட்டுள்ளதா, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு மட்டுமின்றி பல ஓய்வூதிய திட்டங்களும் நடைமுறையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மாத பென்ஷன் ஏழ்நூறு ரூபாய் உயர்வு பற்றி முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் பயன்பெற முடியும், எப்பொழுது முதல் இந்த கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்பட உள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பதிவில் சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அனைத்து முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவை பெண்கள் தற்போது மாதந்தோறும் நானூறு ரூபாய் ஓய்வூதியமாக பெற்று வருகிறார்கள். இனி பயனாளர்கள் நானூறு ரூபாய்க்கு பதிலாக ஆயிரத்தி நூறு ரூபாய் ஓய்வூதியமாக பெறுவார்கள் என்பதை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜூலை மாதம் முதல் அனைத்து பயனாளிகளுக்கும் அதிகரித்து அதிகரித்த விகிதத்தில் ஓய்வூதியம் கிடைக்கும். ஓய்வூதிய தொகையானது ஒவ்வொரு மாதமும் பத்தாம் தேதி பயனாளிகளின் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பப்படும். அரசின் இந்த முடிவு பயனாளிகளுக்கு உதவும், அவர்கள் கண்ணியமாக வாழ்க்கை வாழ்வதை உறுதி செய்யும். இது அரசு முதன்மையான முன்னுரிமையாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த எழுநூறு ரூபாய் அதிகரிப்பு என்பது மாநிலத்தில் ஒரு கோடியே ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் பல பலனடைவார்கள் என்று நிதிஷ்குமார் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவி பதிவில் தெரிவித்துள்ளார். இந்த ஓய்வூதிய உயர்வு ஜூலை மாதம் முதல் அமலுக்கு வரும் என்றும் மாதத்தில் பத்தாம் தேதியில் அவர்கள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் விளக்கியுள்ளார். வரும் அக்டோபர் அல்லது செப்டம்பர் மாதத்தில் பீகாரில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றன. இந்த சட்டசபை தேர்தலில் மீண்டும் பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகள் கூட்டணி அமைந்துள்ளன. அதேபோல் காங்கிரஸ் மற்றும் லாலு பிரசாத் யாதவின் ராஷ்டிரிய சபா ஜனதா தளம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணி அமைத்து களமிறங்க வாய்ப்புள்ளது. இன்னும் மூன்று மாதங்கள் மட்டுமே உள்ளதால் அங்கு அரசியல் கட்சியினர் தேர்தல் பணிகளை தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதன் மூலமாக நானூறு ரூபாய் ஓய்வூதியம் பெற்று வந்தவர்களுக்கு கூடுதலாக எழுநூறு ரூபாய் ஓய்வூதிய உயர்வு அறிவிக்கப்பட்டு இனி ஆயிரத்தி நூறு ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்றும் ஜூலை மாதம் முதல் அனைத்து பயனாளிகளுக்கும் அதிகரித்த விகிதத்தில் ஓய்வூதியம் கிடைக்கும் என்றும், ஓய்வூதிய தொகையானது ஒவ்வொரு மாதமும் பத்தாம் தேதி பயனாளிகளுடைய வங்கிக் கணக்கில் அனுப்பப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.